ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியுமா? வாங்க பார்க்கலாம். ஒரு வாட்டி ஒரு விவசாயி தன்னோட கழுதையை வித்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதனால பக்கத்தில் இருக்க கிராமத்தில் இருக்கிற சந்தைக்கு தன் மகனையும் கூட்டிகிட்டு நடந்து போயிட்டுருக்காரு. ரெண்டு பேருமே கழுதை மேலே உட்காரலை. ஏன்னா கழுதை மேலே ஏறி உக்காந்தா அது களைப்பாயிடும், அப்புறம் நல்ல விலைக்கு விற்க முடியாமல் போயிடும் அப்படின்னு நினச்ச விவசாயி அது மேலே ஏறாமல் ரெண்டு பேரும் அதை இழுத்துட்டு நடந்து போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் சில வழிப்போக்கர்கள் இவங்களை பார்த்து சிரிக்கிறாங்க. இந்த முட்டாள்களை பாரு, ரெண்டு பேருமே நடந்து போயிட்டுருக்காங்க, யாராவது ஒருத்தர் கழுதை மேலே ஏறி சவாரி செய்யலாம்ல அப்படின்னு கேலியாக பேசிட்டு போகிறாங்க. அதனால தன் மகன் கழுதையின் மீது ஏறி உட்காரட்டும் அப்படின்னு விவசாயி தீர்மானிக்கிறாரு. மகன் கழுதை மீது சவாரி செய்ய விவசாயி பயணத்தை தொடர்ந்தாரு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா வேறு சில பேர் பார்க்குறாங்க. வயசான தந்தை இப்படி நடந்து வர, இப்படி இளவட்ட பையன் கழுதை மேலே உட்காந்துட்டு வரானே அப்படின்னு சில பேர் கோவமா பேசிட்டு போறாங்க. அவங்க பேச்சை கேட்டதும் அவங்கள திருப்தி செய்யறதுக்காக மகன் கீழே இறங்கி தந்தையை கழுதை மேலே உட்கார செய்கிறான். ரெண்டு பேருமே கிராமத்தை நோக்கி பயணம் செய்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. வீட்டு வாசலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்த சில முதிய பெண்கள் இவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. அந்த பெண்கள் தான் வசதியாக உட்காந்துக்கிட்டு அந்த முதியவர் தன் மகனை இப்படி நடந்து வர சொல்லி கொடுமைப்படுத்துறானே அப்படின்னு விவசாயியை குற்றம் சாட்டுறாங்க. விவசாயிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. உடனே என்ன பண்றாரு, தன் மகனையும் தான் கூட கழுதை மேல உட்கார வைக்கிறாரு. இப்ப ரெண்டு பேருமே கழுதை மேல உட்காந்து கிராமத்தை நோக்கி போறாங்க. வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த சில உழவர்கள் இவங்களை பாக்குறாங்க. எத்தகைய கொடுமைக்காரர்கள், பாவம் அந்த கழுதை கண்டிப்பா சுமை தாங்காம கீழே விழுகுதான் போகுது அப்படின்னு விமர்சனம் செய்யறாங்க. இதை கேட்டதுமே தந்தையும் மகனும் உடனே கழுதையின் மீது இருந்து கீழே குதிக்கிறாங்க. கழுதையை தூக்கி கொண்டு போறது தான் சிறந்தது அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே தீர்மானம் பண்றாங்க. மிகவும் சிரமப்பட்டு கழுதையின் கால்களை கட்டினதுக்கு அப்புறம் ஒரு கொம்பில் அதை கட்டி அதை தோல்ல தூக்கிக்கிட்டு ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கிராமத்தை அடையிறதுக்கு முன்னாடி ஆற்றின் பாலத்தை அவங்க கடக்க வேண்டியிருந்தது. விவசாயியும் அவருடைய மகனும் ரொம்ப சிரமப்பட்டு கழுதையை தூக்கிட்டு வர்ற அந்த வினோத காட்சி ஆத்துக்கு அந்த பக்கத்துல இருந்த குழந்தைகள் பார்த்து கைத்தட்டி சிரிக்கிறாங்க. பெரிய சத்தத்தை கேட்டு பயந்து போன கழுதை பெருசா மூச்சு விடுது. அதை தூக்கிட்டு வந்த தந்தை மகன் இருவரின் பிடியிலிருந்து நழுவி ஆத்தில் விழுந்தது. ஏமாற்றம் அடைந்த விவசாயி வெறுங்கையோட வீடு திரும்புறாரு. ஹாய் குடேஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னா, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரையுமே திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம செயல்களை அவங்களுக்காக மாத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசியில அந்த விவசாயியோட நிலைமை தான் நம்மளுடைய நிலைமையும். அதுக்காக நம்ம யார் பேச்சையும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. எல்லாரோட ஆலோசனையும் நம்ம கேட்கணும், ஆனால் முடிவு நம்மளுடையதாக இருக்கணும். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.